பார்ட் 2ட பார்ட் பில வந்து ஏழாவது கேள்வி, அதாவது பார்ட் பில முதலாவது கேள்வி, பார்ட் 2ட ஏழாவது கேள்வி பார்ப்போம். இது பாக்குறதுக்கு முதல் கொஞ்சம் தியரியை, இது சம்பந்தப்பட்ட தியரியை கொஞ்சம் பார்த்துட்டு அதுக்கு பிறகு கேள்வியை வந்து ஒவ்வொன்றா பார்த்து கொண்டு போவோம். சரி, இந்த கேள்வி பாத்தீங்கன்னா நீங்க செய்திருப்பீங்க, செய்துட்டு தான் பாக்குறீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, இந்த கேள்வி என்னத்துக்கு சம்பந்தப்பட்டதா இருக்கு? கூட்டல் விருத்தி சம்பந்தப்பட்டதா இருக்கு. கூட்டல் விருத்தி சம்பந்தப்பட்டதா இருக்கு. எங்களுக்கு சிலபஸ்ல பாத்தீங்கன்னு சொன்னா ரெண்டு வகையான எண் தொடர்ல தான் இருக்கு. ஒன்று கூட்டல் விருத்தி படிச்சிருப்பீங்க, அடுத்தது வந்து பெருக்கல் விருத்தி படிச்சிருப்பீங்க. ஓகே, கூட்டல் விருத்தியில பாத்தீங்கன்னு சொன்னா கூட்டல் விருத்தின்னு சொன்னா என்னன்னு பார்ப்போம். ரைட், ஒரு உறுப்புல வந்து ஸ்டார்ட் பண்ணுது, ஒரு எண் தொடர் வந்து ஸ்டார்ட் பண்ணுது. ஸ்டார்ட் பண்ணி ஏதோ ஒரு பொது வித்தியாசத்தின் அடிப்படையில நான் ஒரு டி என்ற பொது வித்தியாசத்தை எடுத்தேன்னு சொன்னா இது முதலாவது உறுப்பு, இந்த தொடர்ல முதலாவது உறுப்பை இருக்க போகுது. ரெண்டாவது உறுப்பு எப்படி வருதுன்னு சொன்னா இந்த ஏயோட வந்து இந்த டியை கூட்டி வர மாதிரி வரும். அதே வித்தியாசம் தான் வந்து அடுத்த உறுப்புகளுக்கும் இருக்கும். அப்ப ஏ பிளஸ் டியோட டியை கூட்டி வர மாதிரி இருக்கும். இப்படி என்ன செய்ய போகுது? இந்த விருத்தி வந்து போய்கொண்டு இருக்க போகுது. அதாவது வந்து ஒரு உறுப்புக்கும் அதுக்கு முந்தைய உறுப்புக்கும் இடையிலான வித்தியாசம் வந்து என்னவா இருக்கும்? எல்லா இடத்துலயுமே வந்து சமனா இருக்கும். சரிதானே? அதுதான் வந்து கூட்டல் விருத்தியில. அப்ப இங்க பொது வித்தியாசம் என்று சொல்றது என்ன? இது வந்து நாங்க என்ன சொல்லுவோம்? முதலாவது உறுப்புன்னு சொல்லுவோம். T1, T1, T2 இப்படியே போய் உங்களுக்கு என்ன வரைக்கும் போகும்? Tn என்று சொல்ற ஒரு பொது உறுப்பு வரைக்கும் வந்து எங்களுக்கு வந்து இந்த விருத்தி போய் கொண்டிருக்க போகுது. ரைட், இந்த விருத்தியினுடைய பொது வித்தியாசம் எப்படி காண்றதுன்னு பாத்தீங்கன்னு சொன்னா பொது வித்தியாசம் என்று சொல்றதை நாங்க டி என்று சொல்லி கேட்போம். இங்க பொது வித்தியாசம் என்ன? எந்த அடிப்படையில வந்து வித்தியாசப்பட்டு கொண்டு இந்த கூட்டல் விருத்தி கூட்டிட்டு போகுது? டி என்று சொல்ற ஒரு பொது உறுப்புல வந்து கூடிக்கொண்டு போகுது. அப்ப இங்க பொது வித்தியாசம் வந்து டி. இப்ப எங்களுக்கு எந்த ஒரு கூட்டல் விருத்தி தந்தாங்கன்னு சொன்னாலும் எங்களுக்கு வந்து பொது வித்தியாசம் நீங்க எப்படி காணுவீங்க? ஒரு உறுப்புல இருந்து அதுக்கு முந்தைய உறுப்பை கழிக்கக்குள்ள வாரதான் வந்து என்ன பொது வித்தியாசமா இருக்கும். ஆகவே TN, அதாவது பொது உறுப்பு TN என்று எடுத்தோம்னு சொன்னா என்னாவது உறுப்பு எடுத்தோம்னு சொன்னா அதுக்கு முன்னுக்கு என்ன இருக்கும்? n-1 உறுப்பு இருக்கும். அப்ப பொது வித்தியாசத்துக்கு ஒரு பொதுவான சமன்பாடு பார்த்தோம்னு சொன்னால் TN இருந்து Tn-1 கழிக்கிற மாதிரி இருக்கு. இதுதான் பொது வித்தியாசத்துக்கான பொதுவான சமன்பாடு. அதாவது ஒரு உறுப்புல இருந்து அதுக்கு முந்தைய உறுப்பை கழிக்கக்குள்ள வாரதான் வந்து பொது வித்தியாசம். சரிதானே? ஓகே, இப்ப எங்களுக்கு இந்த கூட்டல் விருத்தியில வந்து எங்களுக்கு ஏதாவது ஒரு உறுப்பு தேவை அப்படின்னு சொன்னா எப்படி காண்றது? அதாவது உதாரணம் வந்து T3 தேவைன்னு சொன்னா நாங்க வந்து எப்படி காணலாம்? இப்ப இதுல வந்து எங்களுக்கு 4 உறுப்பு தந்திருக்காங்க. அப்ப உங்களுக்கு தெரியும் முதலாவது உறுப்பு இது, ரெண்டாவது உறுப்பு இது, இது மூணாவது உறுப்புன்னு தெரியும். இதுல வந்து உங்களுக்கு திடீரென்று 64வது உறுப்பு கேட்டுட்டாங்கன்னு சொன்னா அதுக்கு வந்து நாம இந்த விருத்தியை தொடர்ந்து எடுத்து பார்த்து காணலாமா? இல்ல. அதுக்காகத்தான் வந்து பொதுவாக ஒரு சமன்பாடு இருக்கு. பொது உறுப்பு TN காண்பதுக்கான சமன்பாடு இருக்கு. AS ஆக n சய 1 தர D. சரியா? இங்க ஏன்றது என்ன? இங்க ஏன்றது வந்து எங்களோட முதலாவது உறுப்பு. N - 1, n - 1ன்றது என்ன? எங்களுக்கு வந்து பொது உறுப்பு TN தான் கேட்டிருக்கு. இப்ப என்னாவது உறுப்பு கேட்டா நாங்க இங்க வந்து என்ன போடுறோம்? n - 1 போடுறோம். இந்த D வந்து என்ன? எங்களோட பொது வித்தியாசம். ரைட் தானே? இப்ப எங்களுக்கு ஏதாவது முதல் மூன்று உறுப்புகள கூட்டுத்தொகையை காணுங்க, அல்லது வந்து முதல் நாலு உறுப்புகளை கூட்டுத்தொகையை காணுங்கன்னு சொன்னா இந்த விருத்தியில எங்களுக்கு முதல் மூன்று உறுப்பு தெரியும். ஓகே, அப்ப நாங்க மூணு கூட்டி வந்து காணலாம். இதே வந்து இந்த விருத்தியில முதல் 100 உறுப்புகள் கூட்டுத்தொகையை காணணும்னு சொன்னா 100ஐயும் எழுதி கூட்டலாமா? இல்ல. அதுக்கு வந்து எங்களுக்கு ஒரு சமன்பாடு இருக்கு, கூட்டுத்தொகைக்கான சமன்பாடு இருக்கு. கூட்டுத்தொகை சொன்னோம் SN முதல் எண் உறுப்புகளுக்கான கூட்டுத்தொகைக்கான சமன்பாடு. ரெண்டு சமன்பாடு இருக்கு கூட்டுத்தொகைக்கான. ஒன்று வந்து n 2 into a plus L. இன்னொரு சமன்பாடு இருக்கு n 2 2a plus n minus 1 தர d. சரியா? இங்க பார்ப்போம் என்னன்னு சொல்றது என்ன, அந்த எத்தனை உறுப்புகளுக்கு காண போறோமோ அதுதான் இங்க n. சரிதானே? A என்றது நாங்க என்ன, எங்களோட விருத்தியினுடைய முதலாவது உறுப்பு, L என்றது எங்களோட விருத்தியினுடைய கடைசாவது உறுப்பு. அப்ப எங்களுக்கு ஒரு விருத்தி தாராங்க, அந்த விருத்தியில முதலாவது உறுப்பு எங்களுக்கு தெரியும், கடைசி உறுப்பு எங்களுக்கு தெரியும் என்று சொன்னா நாங்க என்னத்தை பயன்படுத்துவோம்? இந்த சமன்பாடை பயன்படுத்துவோம். எங்களுக்கு ஈஸி. n 2 into a plus L என்று சொல்ற இந்த சமன்பாடை பயன்படுத்துவது எங்களுக்கு ஈஸி. ஆனா எங்களுக்கு வந்து முதலாவது உறுப்பு மட்டும்தான் தெரியும், அதே திரும்ப உங்களுக்கு பொது வித்தியாசமும் தெரியும் என்று வச்சுக்கணும்னா எங்களுக்கு எந்த சமன்பாடு பயன்படுத்துறது ஈஸி? இந்த சமன்பாடு n 2 into 2 a சக n சய 1 தர d என்று சொல்ற இந்த சமன்பாடு பயன்படுத்துறது ஈஸியா இருக்கும். சரிதானே? அப்ப எங்களுக்கு வந்து இந்த மூன்று சமன்பாடு தான். ஒரு கூட்டல் விருத்தி கேள்வி நீங்க செய்யணும்னு சொன்னா உங்களுக்கு இந்த மூன்று சமன்பாடு வந்து ஞாபகத்துல இருக்கும்னு சொன்னா இந்த கேள்வியை செய்வது என்ன உங்களுக்கு ஈஸியா இருக்கும். என்னென்ன சமன்பாடு? ஒரு கூட்டல் விருத்தியில பொது வித்தியாசம் காண தெரியும். பொது வித்தியாசம் எப்படி காணுவீங்க? ஒரு உறுப்புல இருந்து அதுக்கு முந்தைய உறுப்பை வந்து நீங்க கழிக்க வந்து பொது வித்தியாசம் வரும். அடுத்தது என்னாவது உறுப்புக்கான தெரிஞ்சிருக்கணும், அதாவது பொது உறுப்புக்கான கோவை தெரிஞ்சிருக்கணும். A plus n minus 1 தர D இருக்கும். இங்க ஏ என்றது முதலாவது உறுப்பாகவும் டி என்றது பொது வித்தியாசமாகவும் இருக்கும். அதே நேரம் எண் உறுப்புகள், அதாவது முதல் எண் உறுப்புகளின் கூட்டுத்தொகை காண்பதுக்கு வந்து எங்களுக்கு ரெண்டு சமன்பாடு இருக்க போகுது. எங்களுக்கு ஒரு கூட்டல் விருத்தியினுடைய முதலாவது உறுப்பும் கடைசி உறுப்பும் தெரியும்னு சொன்னா நாங்க இந்த சமன்பாட்டையும், கடைசி உறுப்பு தெரியாதவங்களுக்கு பொது வித்தியாசம் தான் தெரியும்னு சொன்னா என்ன செய்யலாம், இந்த சமன்பாட்டையும் பயன்படுத்தலாம். அப்ப உங்களுக்கு கூட்டல் விருத்தி கேள்விக்கு வந்து இந்த மூணு சமன்பாடு வந்து என்ன செய்ய போகுது, முக்கியமா இருக்க போகுது. சரி, அப்ப நாங்க என்ன செய்வோம், தொடர்ந்து கேள்வியை பார்ப்போம். கேள்வியை வாசிக்கிறேன் பாருங்க. ஒரு பாடசாலையின் இல்லங்களுக்கு இடையிலான விளையாட்டு போட்டியில் மரதன் ஓட்ட போட்டியை நிறைவு செய்த போட்டியாளர்களுக்கு புள்ளிகள் வழங்கப்பட்ட விதம் கீழே தரப்பட்டுள்ளது. முதலில் போட்டியை நிறைவு செய்த வீரருக்கு 225 புள்ளிகள் கிடைக்குதா? ஒரு ஆள் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து அந்த போட்டியை முடிப்பாருன்னு சொன்னால் அவருக்கு 225 புள்ளி கொடுப்பாங்களாம். சரி, இரண்டாவது தரவு வாசிப்போம். தொடர்ந்து போட்டியை நிறைவு செய்த ஏனைய ஒவ்வொரு வீரருக்கும் அதற்கு முந்தைய போட்டியை நிறைவு செய்த வீரரை விட 3 புள்ளிகள் குறைவாக கிடைக்குது. என்னவா, ஃபர்ஸ்டா வின் பண்ற ஆளுக்கு வந்து, அதாவது ஃபர்ஸ்டா முடிக்கிற ஆளுக்கு வந்து 225 புள்ளிகள் கொடுக்குறாங்க. அதுக்கு பிறகு ஒவ்வொருத்தரா முடிக்கிற ஒவ்வொருத்தருக்கும் வந்து 3 மார்க்ஸ் வந்து என்ன செய்யறாங்களா, குறைக்கிறாங்களா. அப்ப இது முதலாவதா கிடைச்ச ஆளுக்கு கிடைத்த, முதலாவதா முடிச்ச ஆளுக்கு கிடைத்த புள்ளி. இப்ப ரெண்டாவதா முடிச்ச ஆளுக்கு எவ்வளவு புள்ளி கிடைச்சிருக்கும், இந்த 225ல இருந்து 3 புள்ளி குறைவா கிடைச்சிருக்கு. அப்ப 222 புள்ளி கிடைச்சிருக்கு. அடுத்த ஆளுக்கு எவ்வளவு கிடைச்சிருக்கும், 219 புள்ளி கிடைச்சிருக்கு. அடுத்த ஆளுக்கு 216 புள்ளி கிடைச்சிருக்கு. இப்படி வந்து ஒவ்வொரு ஆளுக்கு வந்து மூன்று மூணு என்ன செஞ்சு கொண்டு இருந்திருக்கும், புள்ளிகள் வந்து குறைவடைந்து கொண்டு இருந்திருக்கும். மூன்றாவது தரவு சொல்றாங்க, எந்த ஒரு போட்டியாளரும் சம இடங்களை பெற்றுக் கொள்ளல. அதாவது வந்து ஒரே நேரத்துல 2 பேர் வந்து முடிக்கல. அதாவது 222 மார்க்ஸ் வந்தாக்கள் 2 பேர் இல்ல. ஓகே, அப்ப எல்லாம் ஒரு ஒரு ஆள் தான் வந்து கிடைச்சிருக்கு, ஒருத்தருக்கு வந்து சம இடம் கிடைக்கல. அப்ப முதல்ல வந்து நிறைவு செய்யற ஆளுக்கு 225 புள்ளி கிடைக்குது. அதை விட்டு அடுத்து அடுத்து முடிக்கிறார்களுக்கு வந்து 3 மார்க்ஸ் வந்து குறைச்சு கொண்டு போறாங்க. சரி, முதலாவது கேள்வியை பாருங்க. முதலாம், இரண்டாம் மற்றும் மூன்றாம் இடங்களை பெற்ற வீரர்கள் பெற்றுக்கொண்ட புள்ளிகளை முறையே எழுதுக. அதுதான் வந்து நான் இங்க எழுதியிருக்கோம். ஆனா அந்த கேட்ட கேள்விக்கு தெளிவா எழுதுவோம். முதலாம் இடம் பெற்ற வீரர் பெற்றுக்கொண்ட புள்ளி எவ்வளவு அவங்களே சொல்லியிருக்காங்க. முதலாவது முடிச்ச எவ்வளவு மார்க்ஸ் கொடுப்பாங்களா, 225 மார்க்ஸ் கொடுப்பாங்களா. ரெண்டாம் இடம் பெற்றவர் எவ்வளவு குறைச்சிருப்பாங்க, 3 மார்க்ஸ் குறைச்சிருப்பாங்க, 222 புள்ளி பெற்றிருப்பார். மூன்றாம் இடம் பெற்றவர் எத்தனை பெற்றிருப்பார், அதை விட 3 மார்க்ஸ் குறைச்சிருப்பாங்க, 219 புள்ளி பெற்றிருப்பார். சரி, முதலாவது புள்ளி ஈஸியா முடியும்.
ஓகே, ரெண்டாவது கேள்வியை பார்ப்போம். 10வது இடத்தை பெற்ற வீரருக்கு கிடைத்த புள்ளிகளை காண்க. எங்களுக்கு வந்து 10வது இடத்தை பிடிச்சார்கள் தேவை. முதலாவது இடம் பிடிச்சால் எவ்வளவு? 225. எங்களுக்கு அதே மாதிரி 10வது இடம் பிடிச்சார்கள் தேவை. நாங்க எண்ணாவது உறுப்பு காண்றதுக்கு என்ன சமன்பாடு படிச்சாங்க? TN Saman A plus n சய 1 தர D என்று சொல்ற ஒரு சமன்பாடு படிச்சாங்க. எண்ணாவது உறுப்பு காண்றதுக்கு, எண்ணாவது உறுப்பு காண்றதுக்கான சமன்பாடு தான் இது. என்ன இப்ப உங்களுக்கு எத்தனையாவது உறுப்பு காணணும்? நாங்க 10வது உறுப்பு காணணும். ஏ என்றது என்ன? முதலாவது உறுப்பு. முதலாவது உறுப்பு உங்களுக்கு என்ன? 225. இங்க எண்ணுக்கு பதிலாக தானே என்ன இருக்கு? 10. 10வது உறுப்பு தானே காண போறோம். ஓகே, அப்ப 10ல இருந்து ஒன்றை கழிக்கணும். டி என்றது எங்களுக்கு பொது வித்தியாசம். பொது வித்தியாசம் சொன்னா என்ன? இந்த கூட்டல் விருத்தியில ஏதாவது ஒரு உறுப்பு எடுத்தீங்கன்னு சொன்னா அந்த உறுப்புல இருந்து அதுக்கு முந்தைய உறுப்பை கழிக்கணும். ஆகவே பொது வித்தியாசம் காண்போம். பொது வித்தியாசம் டி சமன் நான் இங்க வந்து மூன்றாவது உறுப்புல இருந்து இரண்டாவது உறுப்பை கழிக்கணும். நீங்க எந்த உறுப்பையும் எடுக்கலாம், எந்த உறுப்பையும் எடுத்து அதுக்கு முந்தைய உறுப்புல இருந்து கழிச்சா சரி. எவ்வளவு? 219ல இருந்து 222. ஆகவே எங்களுக்கு பொது வித்தியாசம் டி என்ன வேற இருக்கு? -3 ஆக இருக்கு. அப்ப நான் இங்க டி எவ்வளவு போடுறேன்? -3 போடுறேன். சுருக்குவோம். 225 சக 10ல 1 போனா 9 சய 3. சரிதானே? அப்ப 225ல இருந்து 27 நாங்க கழிக்கணும். 15 7 போனா 8 9 198. அப்ப 10வது நாள் முடிச்சால் வந்து எவ்வளவு புள்ளி பெற்றிருந்திருப்பார்? 198 புள்ளி வந்து பெற்றிருந்திருப்பார். இதான் நம்மளோட ரெண்டாவது கேள்வி. 10வது இடத்தை பெற்ற வீரருக்கு கிடைத்த புள்ளிகள் கேட்டிருக்காங்க. அப்ப உங்களுக்கு எண்ணாவது உறுப்புக்கான சமன்பாடு தெரியும். அதை கொண்டு போய் 10வது உறுப்புக்கு காண்றதுக்காக இருக்கிற தரவுகள் அந்த சமன்பாட்டுல பிரதி இடத்துல எங்களுக்கு அதுக்குரிய விடை தரும். சரிதானே? ரைட். மூன்றாவது கேள்வி செய்யுங்க. மூன்றாவது கேள்வி என்ன கேட்டிருக்காங்க பாருங்க. முதல் 25 இடங்களை பெற்ற வீரர்கள் பெற்றுக்கொண்ட மொத்த புள்ளிகளின் எண்ணிக்கை. முதல் 25 புள்ளிகளை பெற்றுக் கொண்டாங்களா? முதல் எண்ணாம் உறுப்புகள், முதல் எண்ணிடங்களை பார்ப்போம், இடங்களை கூட்டுத்தொகை பார்க்கணும்னா நாங்க என்ன சமன்பாடு பயன்படுத்துவோம்? உங்களுக்கான பொது சமன்பாடு என்ன? SN சம n கீழ் 2 2a சக n சாய 1 தர d. இல்லாட்டி வந்து இந்த சமன்பாடு பயன்படுத்தலாம்னு பார்த்துருந்தோம். என்ன, எங்களுக்கு முதலாவது உறுப்பு கடைசி உறுப்பு தெரிஞ்ச சமன்பாடு பயன்படுத்தலாம். இப்ப எங்களுக்கு கேட்டு இருக்கிறது வந்து முதல் 25 இடங்களை பிடிச்சாக்கள். ரைட். இப்ப எங்களுக்கு நாங்க வந்து ரெண்டு முறையில செய்யலாம். எங்களுக்கு முதலாவது உறுப்பு தெரியும். நாங்க 25வது உறுப்பை கண்டோம்னு சொன்னா இந்த கடைசி உறுப்பு எங்களுக்கு தெரிகிற மாதிரி. ஆனா ஓகே, அப்ப நாங்க வந்து என்ன செய்யலாம், முதலாவது உறுப்பு தெரியும், 25வது உறுப்பை கண்டு இதுல போட்டு எஸ் எல்லாம் காணலாம். அல்லது எங்களுக்கு முதலாவது உறுப்பும் தெரியும், ஏற்கனவே நாங்க பொது வித்தியாசமும் கண்டுட்டு இப்ப டிரெக்டா வந்து இந்த சமன்பாடையும் போடலாம். அப்ப எங்களுக்கு எஸ் 25 தான் தேவை. ரைட். எத்தனை? 25 2 2 தர ஏ எவ்வளவு? 225 சக என்ன எவ்வளவு? 25. இப்ப 25ல இருந்து ஒன்று கழிக்கணும், தர சயம் 3. இப்ப 25 கீழ் 2 எவ்வளவு? 450 சக 23 சயம் 5. சுருக்குவோம். 378 வந்து ரெண்டாவது பிரிப்போம். பிரிச்சா வந்து 18 36 9. ஓகே, அப்ப உங்களுக்கு 189 வந்து 25 பெருக்க வேண்டியது, பெருக்கி பார்ப்போம். ஆகவே வந்து மொத்தமாக வந்து 4725 புள்ளிகள் வந்து பெற்றிருக்கிறார். எல்லாத்துலயுமே வந்து என்னன்னு எழுதுங்க, என்ன கிடைக்குது? புள்ளிகள் கிடைக்குது. ஓகே, அதான் வந்து உங்களோட மூன்றாவது கேள்வி. அதாவது முதல் 25 இடங்களை பெற்றார்கள் வந்து மொத்தமாக பெற்றுக்கொண்ட புள்ளிகள் எத்தனைன்னு சொல்றதுதான் எங்களுக்கு வந்து கேள்வியா இருக்கு. அப்ப நாங்க என்ன செய்யலாம், இந்த சமன்பாடு வந்து போய் இதை வந்து நாங்க பிரதி எழுதுறோம். Right, okay. இதுல கடைசி கேள்வியை பாருங்க. அப்பள்ளியின் ஓர் இல்லமான அபாய இல்லத்தின் வீரர்கள் 12 பேர் வெற்றிகரமாக போட்டியை நிறைவு செய்திருக்கிறாங்களா? ஒரு இல்லத்துல 12 பேர் வந்து அந்த போட்டியை வந்து சரியா முடிச்சிருக்காங்க. சரி, ஓகே. அந்த 12 பேருக்கும் கிடைத்த இடங்களை பார்க்கணும்னு சொன்னா அது எந்த மாதிரி அமைப்புல போதாம்? அவ்வீரர்களுக்கு கிடைத்த இடங்கள் முதலாம், நான்காம், ஏழாம், 10ஆம் என கூட்டல் விருத்தி ஒழுங்கில் அமையுமாயின் முதலாம் இடம் கிடைக்குதாம், அதுக்கு பிறகு நாலாம் இடம் கிடைக்குதாம், பிறகு 7, இப்படி போய் கொண்டிருக்கு. T1, T4, T7 இப்படி வந்து போகுது. சரிதானே? ஓகே, அப்ப இந்த இல்லத்தினுடைய மாணவர்கள் என்ன செய்யறாங்க? முதலாம் இடம், நாலாம் இடம், ஏழாம் இடம் அந்த கூட்டல் விருத்தியில வந்து பங்கு பெறாங்களா? ரைட். அப்ப முதலாம் இடம் இவர் பெற்றிருந்தா இவருக்கு எவ்வளவு கிடைச்சிருக்கணும்? 225 புள்ளி கிடைச்சிருக்கணும். சரிதானே? நாலாம் இடம் பெற்றிருந்தா எவ்வளவு கிடைச்சிருக்கணும்? 216 கிடைச்சிருக்கணும். ரைட். ஏழாம் இடம் பெற்றிருந்தா எவ்வளவு கிடைச்சிருக்கணும்? என்ன காணணும் நாங்க? இந்த விருத்தியில் ஏழாம் இடம் கிடைச்சிருந்தா அவருக்கு என்ன? டிஎன் சமணங்களுக்கு ஏ சக என் சாய 1 தர டில வந்து போட்டோம்னு சொன்னா T7. அப்ப ஏ வந்து எங்களுக்கு 225 சய 7 சய 1 தர சய 3 இருந்திருக்கு. சக 7 1 போன 6 சய 3. அப்ப மொத்தமா வந்து என்ன செய்யும்? 18 வந்து 225ல இருந்து கழிப்படும். கழிச்சா எவ்வளவு வர போகுது உங்களுக்கு? 107 வரும். ஓகே, இப்ப இங்க பாருங்க, இவர் என்ன செய்யறாரு? ஒரு புது வகையான இதை வந்து கூட்டல் விருத்தி உங்களுக்கு உருவாக்குற மாதிரி இருக்கு. அவங்களே சொல்லிருக்காங்க கூட்டல் விருத்தி தான் உருவாகுது. அப்ப என்ன, 225 வருது, அடுத்த ஆள் வந்து 216 வருது, அடுத்த ஆள் வந்து 207 வருது. நாங்க இதை வந்து அப்ப எங்களோட புது கூட்டல் விருத்தியா எடுப்போம். புதிய விருத்தி, புதிய விருத்தி என்ற T1 தான். இப்ப என்ன எங்களுக்கு அதே T1 தான், இது வந்து T2. அப்ப இது புதிய விருத்திக்கு வந்து நாங்க என்ன காணுவோம்? பொது வித்தியாசம் காணுவோம். ஏன் நாங்க இதுக்கு காண வேண்டியிருக்கு? எங்களுக்கு வந்து அவங்களோட எல்லாருமே பெற்ற மொத்த கூட்டுத்தொகை கேட்டிருக்காங்க புள்ளிகள். பொது வித்தியாசம்னு சொல்றது என்ன? ஒரு உறுப்புல இருந்து அதுக்கு முந்தைய உறுப்பை வந்து கழிக்க வாரு. அப்ப நான் 216ல இருந்து 222 கழிக்கிறேன். ரெண்டாவது உறுப்புல இருந்து, அதாவது இந்த புதிய விருத்தியினுடைய ரெண்டாவது உறுப்புல இருந்து முதலாவது உறுப்பு கழிக்கிறேன். கழிச்சா எவ்வளவு வருது எங்களுக்கு? -9 வந்து வருது. சரிதானே? அப்ப எங்களுக்கு வந்து பொது வித்தியாசம் வந்து -9 இருக்க போகுது. எங்கள்ட்ட கேட்ட கேள்வி என்ன? மொத்த புள்ளிகள் எண்ணிக்கை. மொத்தமாக எத்தனை பேர் வந்து இடம் பெற்றிருக்காங்க? 12 பேர் வந்து இடம் பெற்றிருக்காங்க. அப்ப எங்களுக்கு மொத்தமா வந்து 12 பேருக்கு வந்து புள்ளிகள் வரப்போகுது. ஆகவே SN வந்து என்னவாக இருக்க போகுது? 12 பேருக்கான கூட்டுத்தொகையை காணணும். முதல் 12 பேருக்கான கூட்டுத்தொகையை காணணும். உங்களுக்கு SN என்றது என்ன? இங்கு 2 2A சக n சய 1 தர D. Okay, இங்க என்ன எவ்வளவு? 12. இதுல 2 2 தர இங்க A, A என்ன முதலாவது உறுப்பு என்ன? இங்க 225 தான். சக 12 வந்து கழிக்கிறோம். எங்களுக்கு கிடைச்ச புதுசான பொது வித்தியாசம் என்ன? புதிய வித்தியினுடைய பொது வித்தியாசம் -9, 450. ஓகே, அப்ப இது பெருகினம்னு சொன்னா 6 6 30க்கு 3 மிச்சம் 1906 புள்ளிகளை வந்து பெற்றிருக்காங்க. அபாயம் எத்தனை பெற்றிருக்கு? மொத்த 12 பேரும் சேர்ந்து 1906 புள்ளிகள் வந்து பெற்றிருக்காங்க. அப்ப எங்களுக்கு கேட்ட கேள்வியில வந்து கூட்டல் விருத்தி கேள்வி தான் கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து எங்களுக்கு முக்கியமா வந்து 3 விஷயம் தெரிஞ்சா இந்த கேள்வி செய்யறது ஈஸி. என்ன? பொது வித்தியாசம் காண தெரிஞ்சிருக்கணும். அடுத்தது வந்து எண்ணாவது உறுப்பு எப்படி காண்றது தெரிஞ்சிருக்கணும். அடுத்தது முதல் எண் உறுப்புகள் கூட்டுத்தொகை எப்படி காண்றது. 3 சமன்பாடுகள் உங்களுக்கு நீங்க ஞாபகம் வச்சிருப்பீங்கன்னு சொன்னா இந்த கேள்வியை வந்து என்ன செய்யலாம்? ஈஸியா செய்து முடிக்கலாம். அவ்வளவுதான் இந்த கேள்வி.